சக்தி பிரசாத் கன்னட உலகை கலக்கிய மாஸ் வில்லன். நம்ம லியோ பட மாஸ் நடிகரின் அப்பா தான் இவரு, தெரியுமா? அந்த வகையில் கன்னட திரை உலகில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இருநூறுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்து மாபெரும் புகழ்பெற்ற வில்லன் நடிகர்தான் சக்தி பிரசாத். இவருடைய இயற்பெயர் ஜே சி ராமசுவாமி. நம் தளபதி நடிப்பில் அண்மையில் வெளியாகி உலக அளவில் சக்கப்போடு போட்டு வரும் லியோ திரைப்படத்தில் அவருக்கு அண்ணனாக தோன்றி நடித்த தமிழ் திரை உலகின் ஆக்சன் கிங்கான அர்ஜுன் அவர்களுடைய தந்தைதான் இவர். நம்மில் பலருக்கு அர்ஜுன் அவர்களையும் அவருடைய மகள் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களையும் நன்கு தெரியும். ஆனால் அவருடைய தந்தையும் ஒரு மிகப்பெரிய நடிகர் என்பது பலரும் அறிந்திடாத ஒரு உண்மை. இதேபோல் சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.